எல்லாம் என்னை இப்படி தள்ள வைக்கிற, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
5000 ரூபா மெக்கானிக் கேட்குறான் நீ Erode போற அப்படின்னு தனியாக போற.
பக்கத்துல தான் கடை இருக்கு போல இருக்குது.
ஏய் நான் சொல்றதா அப்படின்னு
நான் கொஞ்சம் உட்காரு. அப்பா, ஏங்க
ஏமா
வண்டி என்னன்னு தெரியல, ஆஃப் ஆகி போச்சு, என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
ஃபர்ஸ்ட் பெட்ரோல் இருக்குதா வண்டியில?
பெட்ரோல்லாம் அடிச்சுட்டு தான் வந்து என்னன்னு தெரியல, ஆஃப் ஆகி போச்சு, கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க வாங்க.
ஆயிரம் பிரச்சனை இருக்கும்டா, அதெல்லாம் கூட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன எல்லாருமே சொன்னா
வண்டி எல்லாம் செல்ஃப் பேட்டரி ஒர்க் ஆகல, ஸ்டிக்கெல்லாம் பார்க்கணும். எப்படியோ தொட்டா ஒரு 5 ரூபா வந்துருமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
5000 ரூபா வரும்.
என்னது 5000மா?
ஆமா,
என்ன உங்க கடைக்கு சேர்த்து வாடகை கேக்குறீங்களா?
பொய் பொய் பொய்.
அதுக்குன்னு 5000 ரூபாய் கேட்பாங்க.
ஆமா, செல்ஃபும் எடுக்கல, பேட்டரி ஒர்க் ஆகல, பேட்டரி மாத்தணும், ஆயில் மாத்தணும்.
அது ஸ்டார்ட் ஆகலன்னு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன், அது உள்ள கழட்டி பார்க்காம 5000 ரூபாய் கேக்குறீங்க.
ஏன் மெக்கானிக் பார்த்தா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நாங்கள் என்ன மந்திரவாதிங்களா? அதுக்குன்னு உண்டான பொருளை போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்பதாங்க 2000 ரூபாய் செலவு பண்ண, அதுக்குள்ள 5000 ரூபாய் செலவு கேக்குறீங்களே.
நானும் தான் கீழே 4 இட்லி சாப்பிட்டு வந்து மேலே வரும்போது 2 தோசை வேணும்னு ஆசையாக இருக்குது, பசிக்குது, என்ன பண்ணுறது?
ஏங்க காமெடி பண்ணாதீங்க. நான் 5000 ரூபாய்
காமெடியில்
நான் என்ன சொல்றேன்?
What I say.
போட்டால் வண்டி ரெடி ஆகும், இல்லைன்னா அப்படியே தள்ளி கொடுத்து கொஞ்சம் முன்னாடி போனேன்னு ஒரு பழைய கடை இருக்குது, போட்டு செலவு பண்ணிக்குவான்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பழைய கடைக்கு என் வண்டி போற மாதிரி தெரியுது.
மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அதுக்கு உண்டான கம்ப்ளீட் சொல்லிட்டோம். இந்த பொருளுக்கு இவ்வளவு ரேட் இருக்கு.
அதுக்குன்னு 5000 ரூபாய் கேக்குறீங்களா? நான் எங்க போகட்டும் 5000 ரூபாய்?
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற? அப்படி பச்சையா
டியோக்கு 1500 ரூபா, ஆயில் மாற்றணும், ஆயில் சீல் ஸ்டிக்கு ஸ்ப்ரிங்கெல்லாம் போய் கிடக்குது.
வேண்டாங்க, நான் வண்டி கொண்டு வீட்லயே போட்டுறேங்க. எனக்கு வண்டியே வேண்டாங்க.
நீ வீட்டில் போட்டீங்கனாலும் சரி, கொண்டு போய் இறங்கி போட்டுட்டாலும் சரி.
சரி, ஒரே தாகமா இருக்குது.
ஆயாவுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு.
பக்கத்துல கடையில ஏதாவது தண்ணியாவது குடிச்சிட்டு போவோம். சப்பா, ஒரே தாகமா இருக்கு, தண்ணியாவது குடிச்சிட்டு போவாங்க. ஏதாவது. ஏ வெண்ணிலா, இங்க என்ன பண்ற?
ஐயோ நீங்களா?
நானே தான். இங்க என்ன பண்ற?
இட்லி வாங்க வந்தேன்.
இட்லி வாங்க வந்தியா?
ஆமா,
ஏன் வீட்டுல சாப்பாடு செய்யாம இங்க எதுக்கு இட்லி வாங்க வந்த?
செய்யல, சலுப்பா இருக்கு.
அலுப்பா இருக்குதா?
ஆமா,
போங்கண்ணே. ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாரிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே திரியுற? வாழ்க்கையில் நிம்மதியில.
ஏன் வேர் தூத்தி வந்துருக்குறீங்க?
அதை ஏண்டி கேக்குற வெண்ணிலா?
சரி கேட்கல விடுங்க.
அடி இங்க வாடி, இவ ஒருத்தி ஒண்ணு சொல்லக்கூடாதுங்கிற இவ.
சரி சொல்லுங்க.
வண்டியில வந்துட்டு இருந்தா அது போய் வண்டி ஆஃப் ஆயிருச்சுடி.
ம்
பக்கத்துல ஒர்க் ஷாப்ல மெக்கானிக் கேட்டா வண்டி இப்ப வண்டி 2 சுத்து சுத்துனாரு, 5000 ரூபாய் ஆகும் கேக்குறாரு.
ம் என்ன சும்மா ரெடி பண்ணி தருவாங்களா உங்களுக்கு?
என்னடி நீ அவங்களுக்கு மேல இருப்பியாட்டுக்குது, உன்னை கொண்டு அவங்க கிட்ட ஒண்ணு மாட்டிருக்குது.
என்ன அந்த இத்து போன வண்டிக்கு நான் 5000 ரூபாய் செலவுன்னு அவங்களாச்சும் கம்மியா சொல்லியிருக்காங்க.
இப்ப ஒரு 10,000 பில் போடு. இத்து போன வண்டியா?
ஆமா.
ஏன்டி அந்த வண்டி எத்தனை வருஷமா நான் ஓட்டிட்டு இருக்கிறேன், இத்து போன வண்டிங்கிற இன்னைக்கு தாண்டி ஆஃப் ஆகி போச்சு.
உக்காந்தா அணைச்சது.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
உங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேர்த்த உட்கார வச்சுதான் அணத்திட்டு இருக்குது இப்ப. சரியா?
எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
நல்லா தான் தெரியுது. சொல்லன்னு பாக்குற வேண்டாம், இங்க கடையா இருக்குது. அந்த அம்மா ஏதாவது திட்டிருப்பா.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? பாடு.
ஏமா செவனப் இல்லையா? டீ, ஓ டீ கடையா? ஒரு செவனப்பாவது வாங்கி வைக்க மாட்டேங்குதா? ரொம்ப தாகமா இருக்கு. வண்டி அங்கிருந்து தள்ளிட்டு வந்தாங்களா? ஏண்டி என்னடி இது, ஒரு செவனப் கூட இல்லைங்கிறாங்க. இங்கே இட்லி வாங்க வந்திருக்கு. என்னத்துக்கு உனக்கு யார் இட்லி சுட்டு போடுறாங்க மதிய நேரத்துல?
இங்க இட்லி மட்டும் தாங்க நீ இருக்கும், செவனப்பெல்லாம் இருக்காது.
அப்படியா?
ஆஹா. நீங்க மளிகை கடைக்கு தான் போகணும். இங்க வந்து செவனப் கேட்டா.
நான் என்னத்த கண்டேன், வண்டி தள்ளிட்டு வந்தேன். என்ன பண்ணிட்டு நான்?
ம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
சரி என்னால முடியல. நம்ம செவனப்பு இல்லைங்கிறாங்க. தண்ணியாவது கேட்டால் கொடுப்பாங்களான்னு தெரியல. அதுவும் பாரு, வெறும் கிளாஸ் தான் இருக்கு. நான் எங்காவது போற வழியில எங்காவது குடிச்சுக்கிறேன், இல்லாட்டி வீட்டுல ஏதாவது குடிச்சுக்கிறேன். நீ வரைய என்ன பண்ற?
நான்லாம் வரல, நீங்க கிளம்புங்க.
ஐயோ என்ன இந்த வெட்டு வெட்டுற? சரி பாரு.